இதோட ரேடியஸ் 50. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன டைமென்ஷன்ஸ் கொடுக்குறோனோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்க் ஃபார்ம் பண்ணும். ஸோ இதில் நீங்கள் வந்து இங்கே இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஹோல் வேணுன்னா ஹோல் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டுன்னு நம்ம சொல்லுவோம். இதில் 4 டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஸ்லாட், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா centre point straight slot, third வந்து பார்த்தீங்கன்னா 3 point arc slot, fourth பார்த்தீங்கன்னா centre point arc slot. So first ஸ்லாட்டை நம்ம பார்க்கும்போது அது first common 3 point rectangle base பண்ண ஸ்லாட்டாக இருந்துச்சு. இப்போ அதே 3 பாயிண்ட் ஸ்லாட்டு சென்டர் பேஸ் பண்ணி, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் லென்த்து கொடுத்தோம். 100னா 100 கொடுத்தோம். இங்கே 100னா 50 தான் கொடுக்கணும் லென்த்து. 50 ரேடியஸ்னால் இங்கே வந்து நம்ம 25 தான் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். 100 நான் இங்கே கொடுத்தேன்னா 100 நீட்டு ஃபார்ம் ஆகும். 25 நீட்டு கொடுத்தேன்னா 25 நீட்டு ஃபார்ம் ஆகும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக அதோட டிஸ்டன்ஸ் வந்து செப்பரேட் ஆகுது. ஸோ இங்கே நான் வேல்யூன்னு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 115 கொடுக்குறேன்னா அந்த 150 வந்து இந்த லென்த்து தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே எதோட டீட்டெயில்டாக நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன்றதை. ஸோ இது வந்து 100ன்னா இந்த ஒட்டுமொத்த டயமீட்டரும் 100, அப்போனா ரேடியஸ் 50 தான். இங்கே நான் இம்போர்ட் கொடுக்கும் போது மட்டும்தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட்டை யூஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதாவது ஆஃப் லென்த் அண்ட் ஆஃப் வித்தை யூஸ் பண்ணி. ஆனால் நான் இதில் டைமென்ஷனிட்டு ஒன்று மென்ஷன் பண்ணும் போது அதுக்கேற்ற மாதிரி இது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இது சென்டர் பேஸ்டுன்னுட்டு எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இங்கே கொடுக்குற டைமென்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரை பேஸ் பண்ணி தான். ஸோ நான் 115 கொடுத்தது இந்த சைஸ் 75, இந்த 75. 100 டயமீட்டர்னு கொடுத்தது மேலே 50 ரேடியஸ், கீழே 50 ரேடியஸ் செப்பரேட்டாக இருக்குதான்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் பேஸ்டுன்னு சொல்லலாம். ஸோ காமனாக பார்த்தோன்னா rectangle and polar, straight lines and arc lines இருக்கும். எப்படி லீனியர் பேட்டர்ன் அண்ட் சர்க்குலர், அதாவது ரொட்டேஷனல் பேட்டர்ன்னுட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும். ஸோ ஒரு லீனியர்னுட்டு ஒரு விஷயம், ஸ்ட்ரைட்டுன்னுட்டு ஒரு விஷயந்தான் ஆங்கிளை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஆங்கிள் டிபெண்ட் பண்ணுறது தான் இந்த 3 பாயிண்ட் ஸ்லாட். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணணும் இந்த ஸ்லாட்டுக்கு. ஸோ இந்த 3 பாயிண்ட்டை பேஸாக வச்சு உருவாக்குறது தான் இந்த 3 பாயிண்ட் ஸ்லாட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதை டீட்டெயில்டாக இதை பண்ணோன்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா first point and second and third, fourth வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைமென்ஷன் டயமீட்டர் கொடுக்கறது. ஸோ ஒன்ஸ் நான் இதை கொடுத்தோன்னா இந்த ஆர்க்கோட டீட்டெயிலிங்கை வந்து இதை கேட்குது. உதாரணத்துக்கு இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பாயிண்ட் வந்து 0, 0 கொடுக்குறேன். இதோட ரேடியஸை வந்து பார்த்தீங்கன்னா 215 கொடுக்குறேன். இதோட ஆங்கிள் 45 டிகிரின்னு கொடுக்குறேன். ஸோ இதோட டயமீட்டர் வந்து 100 எடுத்துக்கிறேன். இதோட லென்த், ஆர்க் லென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 600 மீட்டர் கொடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் ஆர்க் ஸ்லாட். இதே தான், ஆனால் நான் ஒரு சென்டரை பேஸ் பண்ணி உருவாக்கணும்னா, ஸோ இதுதான் சென்டர்னா இதை பேஸ் பண்ணி நான் உருவாக்குறேன். எனக்கு என்ன டிஸ்டன்ஸில் இந்த 3 point arc, sorry center based 3 point slot. So இதுக்கும் நீங்கள் 0, 0ன்னு கொடுத்துக்கலாம். ஏன்னா டிஃபால்ட்டை நான் மென்ஷன் பண்ணது. இதுக்கு நீங்கள் ரேடியஸ் மென்ஷன் பண்ணிக்கலாம், ஆங்கிள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இதுவே நான் 19 கொடுத்தேன்னா ஸோ இது வந்து 90 டிகிரி. அதாவது இந்த ஆர்க் இருக்குல்ல, இந்த ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. ஸோ இதுதான் இங்கே கொடுக்குற டிகிரி. இங்கே டிகிரின்னுட்டு நம்ம மென்ஷன் பண்ணோம்ல, இதுதான். ஸோ இதுதான் ஸ்லாட்.
இந்த வீடியோவில் நம்ம பாலிகான்னா என்னன்னு பார்க்க போகிறோம். Sketch, front view, polygon. So பாலிகான்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சைட்ஸை வந்து டிபெண்ட் பண்ணி க்ரியேட் பண்ணுற ஒரு ஸ்கெட்ச். ஸோ பாலிகான் நீங்கள் காமனாக ஜாமெண்ட்ரியில் பார்த்துருப்பீங்க. நம்பர் ஆஃப் சைட்ஸ் அதிகமாக இருக்கிற பாலிகான்வாங்க. உதாரணத்துக்கு triangle, rectangle, hexagon, pentagon, octagon எல்லாமே ஒரு பாலிகான் ஆப்ஜெக்ட் தான். ஸோ அந்த பாலிகான் ஆப்ஜெக்டை எதை டிபெண்ட் பண்ணி க்ரியேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிள் பேஸ் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. ஸோ சர்க்கிளில் 2 டைப்ஸ் இருக்குது, inscribe circle, circumscribe circle. So இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்கிரைப் சர்க்கிளை வச்சு எப்படி ஒரு பாலிகான் யூஸ் பண்ணுறதுன்னுட்டு. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து minimum 3 sides, maximum 40 sides use பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாஃப்ட்வேருக்கும் மாறும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோகேடில் வந்து மினிமம் 3, அது எப்பவுமே எந்த சாஃப்ட்வேருக்கும் மாறாது. ஏன்னா ஒரு க்ளோஸ்டு ஆப்ஜெக்டை ட்ரையாங்கிள் வச்சு மட்டும்தான் உருவாக்க முடியும். ஸோ 3 கோடை வச்சு உருவாக்குறது தான் ட்ரையாங்கிள். ஸோ மேக்ஸிமம்ன்றது சாலிட் ஒர்க்ஸுக்கு வந்து 40, இதுவே வந்து ஆட்டோகேட் எடுத்துட்டிங்கன்னா 1024. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிகான்ஸை பற்றி பார்க்கலாம். நான் வந்து ஒரு க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ 6 சைட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இன்ஸ்கிரைப் சர்க்கிளாக சர்க்கம்ஸ்கிரைப் சர்க்கிளாக இருக்கிறது இன்ஸ்கிரைப் சர்க்கிள்ன்றேன். இன்ஸ்கிரைப் சர்க்கிள்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி வந்து டினோட் பண்ணலான்னுட்டு காட்டுது. ஸோ எந்த மாதிரி வேல்யூன்னுட்டு. ஸோ இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் 0 டிகிரிலேயே நான் கொடுக்குறேன். ஸோ நான் இங்கே கொடுத்துட்டு என்னோடய வேல்யூ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா M12 bolt இல்லைன்னா நட் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரேடியஸு அதை கன்சிடர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து 24ன்னு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நட் அண்ட் போல்டு தியரிஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். M12ன்ற போல்டு சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹெட் வந்து அதோட 2 மடங்கு அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த M12ன்ற வேல்யூ வந்து டின்னு சொல்லுவாங்க, இந்த ரேடியஸ் வந்து 2Dன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 24 இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி தான் உருவாக்கணும். ஸோ நட்டு போல்டுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி டைப் ஆஃப் பாலிகானை. ஸோ நெக்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கம்ஸ்கிரைப் சர்க்கிள். ஸோ இதை நான் இங்கே கிளிக் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அவுட்புட் எப்படி இருக்குன்றதை இங்கே காட்டுது. ஸோ நான் கிளிக் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். அதே நான் 24 கொடுத்தேன்னா அது பார்க்க இப்படி இருக்கும். ஸோ இதை எங்கே உருவாக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஷாஃப்ட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஹெக்ஸகனோ ஆக்டகனோ க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணோன்னா சர்க்கம்ஸ்கிரைப் யூஸ் பண்ணுவீங்க. இதே ஒரு ஷாஃப்ட்டுக்கு ஈக்குவலாக உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கிரைபை நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் ஸ்கொயர் பேஸ்டு இருக்கிற ஆப்ஜெக்டில் யூஸ் பண்ணுவீங்க. ஷாஃப்ட் பேஸில் உருவாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கம்ஸ்கிரைப் யூஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த சர்க்கிளை வச்சு இதை கண்ட்ரோல் பண்ணலாம். இதை சைஸை நான் இங்கே 13 மாற்றினேன்னா அது வந்து அங்கே மாறும். ஸோ இதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்காக நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை படிச்சீங்கன்னா ஒரு ஹெக்ஸகனுக்கு எவ்வளோ ஆங்கிள் இருக்கணும், உதாரணத்துக்கு ஆங்கிளை வந்து இப்படி தான் டிபெண்ட் பண்ணுவாங்க.